ஏன் 1957 செப்டம்பர் 28ஆம் தேதி ஜனநாயக சீர்திருத்த காங்கிரஸ் மாநாட்டுல தேவர் பேசும்போதே இந்த செய்தியை அவரே நேரடியா சொல்லி பேசுறார்.
என்னது இந்த ஆட்டுக்குட்டி வாங்கிட்டாங்க.
ஆட்டுக்குட்டி பெற்ற தாயும் புறக்கணித்த காலம் அந்த காலம். நீங்க இருக்க இங்க பேசுறவங்க எல்லாம் நான் தான் காமராஜரை வளர்த்து விட்டேன் வளர்த்து விட்டேன் எல்லாம் சொல்றாங்க. ஆரம்ப காலங்கள்ல நம்ம காமராஜரை வளர்த்தோம், அவருக்கு உதவியா இருந்தோம். அதுக்கு பின்னால அவரே தன்னை வளர்த்து கொண்டார் அப்படின்னு தேவரே பேசியிருப்பார். இன்னும் வந்து சாத்தங்குடி இந்த பகுதியில் இருந்தவர், அவரோட காமராஜரோட ஒன்னா ஜெயிலுக்குள்ள இருந்த கருப்பண கவுண்டர் போன்றவங்களெல்லாம் நிறைய பேசியிருக்காங்க. ராஜபாளையம் துரைசாமி நாடார், இவர் எல்லாரையும் என்னமோ தேவை ஒட்டு மொத்தமா நாடார் சமுதாயம் பூரா காமராஜருக்கு பின்னால இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் காமராஜருக்கு எதிர்ப்பு அரசியல் பண்ண எல்லாருமே நாடார் இனத்தை சேர்ந்தவங்க தான். அதே மாதிரி தேவருக்கு எதிர்ப்பா இருந்தவங்க பூராமே காங்கிரஸ்ன்ற பேர்ல எதிர்ப்பு அரசியல் பண்ணது பூரா முக்கியமான தேவர் தான், தேவமாறு தான். இது அரசியல் வரலாறு, அரசியலா பாருங்க, ஜாதிய ஜாதியா பாருங்க. நாடார் இனத்துக்கு முக்கியமான தலைவர்கள்னு சொல்லப்பட்டது பொறையார் ரத்னசாமி நாடாரையும் WP Soundarapandiya நாடாரையும். நீங்க காமராஜரை எப்ப அரசியல் உங்க சமுதாய தலைவரா நீங்க அங்கீகரிச்சீங்க? இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கின்ற பாரம்பரியமான சங்கங்கள், பெரிய பெரிய தலைவர்களா இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் பேசாம இருக்கிறாங்க. எதாவது பேசணும். இன்னும் சில பேர் வட்டார தலைவர் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஆளு இந்த 2 கிராம் மோதிரத்துக்கு பேசுற ஆளு உட்காந்துக்கிட்டே இருந்து அதவே வந்து இன்னைக்கு இந்த இளைஞர்கள் அந்த ஆள் பேச்சை கேட்டுக்கிட்டு அவர் ஒரு அரசியல் விமர்சகர்ன்ற மாதிரி நினைச்சுக்கிட்டு அவர் சொன்ன வார்த்தையை திருப்பி திரும்ப. ஒரு வட்டார தலைவர் தான் ஒரே சமயத்துல ரெட்ட தொகுதியில போட்டி போட்டு ஜெயிக்க முடியுமா? எவ்வளவு பெரிய பக்கத்துகள். அதுலயும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே 36ல இருந்து ஆரம்பிச்சா ஒரு வெற்றி பயணம். 46ல ஏற்கனவே பேசின அந்த செய்திகளை அந்த தம்பி இப்ப மறுத்துறது. 1939 ஜூன் 22ஆம் தேதி அகில இந்திய ஃபார்வர்ட் பிளாக் ஆரம்பிச்சது அப்படின்னா காங்கிரசுக்குள்ள ஃபார்வர்ட் பிளாக், தனி கட்சி கிடையாது. காங்கிரசுக்குள்ளதான் சுயராஜ்ய கட்சி, காங்கிரசுக்குள்ளதான் வந்து இந்து மகாசபா, காங்கிரசுக்குள்ளதான் முஸ்லீம் லீக்.
அது ஒரு விங்கா இருக்கு.
அது ஒரு வீக்கம். அப்போ ஃபார்வர்ட் பிளாக் வந்து காங்கிரசுக்குள்ள, காங்கிரஸ்ல 4 மெம்பரா இருக்கிறவன் தான் ஃபார்வர்ட் பிளாக்குள்ள என்ட்ரி பண்ண முடியும்ன்றதே ஃபார்வர்ட் பிளாக்குடைய விதி. 46ல திருப்பி முதுகுளத்தூர் இடைக்கால அரசாங்கத்துல நம்ம வந்து தேர்தல் நடக்குது, அண்ணன் போஸ்டா நின்று ஜெயிக்கிறார். ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய மத்திய குழு சட்டசபைக்கோ பார்லிமெண்ட்டுக்கோ போகக்கூடாதுன்னு தீர்மானம் போடுது. கட்சியினுடைய தீர்மானத்தை ஏற்றுக்கிட்டு போகாமலே இருந்துக்கிறார். இன்னும் சொல்ல போனா 45ல மிக முக்கியமான வரலாற்றுக்கு திருப்பு முனையா அமைஞ்சது. 1945 அக்டோபர் 30, 31 2 நாள்கள்லையும் திருப்பரங்குன்றத்துல காங்கிரசினுடைய ஊழியர் மாநாடு. அந்த மாநாட்டுல வந்து ராஜாஜியை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் ஆக்கணும்னு சொல்லி பேசுறாங்க. அந்த சமயத்துல காந்தியும் வந்து இவரும் ராஜாஜியும் சம்பந்தி ஆயிடுறாங்க.
காங்கிரஸ் அதுல 37 முதலமைச்சராக இருந்த ராஜாஜி 42 அந்த வெள்ளையனே வெளியேறு இயக்கத்துல ரவுடிகள் கலவரம் ஆயிருச்சு அப்படின்னு சொல்லியும், நேதாஜியினுடைய இந்திய தேசிய இராணுவத்தை வந்து பொம்மை சர்க்காருன்னு சொல்லியும், ஜப்பான் கைக்கூலியெல்லாம் பேசிட்டு அவர் காங்கிரஸ் கட்சியிலிருந்தையும் முதலமைச்சர் பதவியிலிருந்து ராஜினாமா பண்ணிட்டு போயிட்டார். அதுக்கப்புறம் அவர் எப்ப காங்கிரஸ்ல மெம்பரா சேர்ந்தார் அப்படின்னு சொல்லி தேவருடைய கேள்விய இருக்கும். அந்த மாநாட்டுல கூட தேவருக்கு கொடியேற்றி வைக்கிற கூடிய தான் நிகழ்ச்சி தான் வச்சிருந்தாங்க. ஆனா யக்ஞேஸ்வர சர்மா தான் அங்க வந்து அந்த கூட்டத்துக்கு தலைவர் அன்னைக்கு. ஆனா காந்திகிட்ட இருந்து லெட்டர் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி சொன்னோன்னா பேச முடியல, காந்தியை மீறி என்ன செய்ய முடியும் அப்படின்னு. அன்னைக்கு வந்து ராஜாஜி தலைமையை வந்து நிராகரிக்கணும்ன்றது பெரும்பான்மையான காங்கிரஸ்காரர்களுடைய முடிவா இருந்தது, ஊழியர்களுடைய முடிவா இருந்தது. அந்த ஊழியர்களுடைய குரலா எதிரொலிச்சு தான் இவங்க காந்தியையும் இவரையும் ராஜாஜியும் விமர்சனம் பண்ணிட்டு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் அப்படின்னு சொல்லி காமராஜரை முன்மொழிஞ்சு பேசி அறிவிச்சதே முத்துராமலிங்க தேவர். வரலாறு இருக்கு. யாராவது எழுதுனாங்க அப்படின்னாக்கா குமரியனந்தை சின்னாளா, குமரியனந்தை மாமனார் சங்கு கணேசன் சாதாரணப்பட்டாளா? உங்க லெவலுக்கு அவங்க எல்லாம் எந்த ஆல்ரெடி வரலாம். எவ்வளவு பெரிய பக்கம் வந்து அந்த காலத்துல MABL படிச்சவர், அதிமுக திமுக இருந்தாரு, அண்ணா திமுக இருந்தாரு, திருப்பி திமுகவுக்கு வந்தாரு, சட்டத்துறை அமைச்சரா இருந்தாரு. இவங்க அந்த காலங்களில் மிகப்பெரிய பேச்சாளர். யாரையும் அவங்கெல்லாம் அவங்க இஷ்டத்துக்கு எழுதிடுவாங்கன்னா நீங்க மட்டும்தான் அதுல இருக்கிறீங்களா? என்னைய பொறுத்தளவுல அப்படின்னா நான் ஃபார்வர்ட் பிளாக்கினுடைய தொண்டேன். என்னுடைய வரலாறுகள் வந்து தேவர் சார்ந்த வரலாறு, நேதாஜி சார்ந்த வரலாறு சரியா இருக்கணும்ன்றது மட்டும்தான் எங்களுடைய நோக்கமா இருக்குமே தவிர யாரையும் இழிவுபடுத்தி இன்விகுதி போட்டு பேசுற பழக்கம் எங்க ஃபார்வர்ட் பிளாக் தலைவர்கள்ட்ட கிடையாது.
இல்ல, அது நாங்களுமே அறிஞ்சதுதான். அதனாலதான் இப்ப ஆலடி அருணாவோ குமரி ஆனந்தனோ, நான் வந்து காம்ரேட்னு ஆவணப்படம் எடுக்கும்போது ஐயா குமரி ஆனந்தனை பேட்டி எடுத்தேன். அப்ப வந்து இந்த ஆட்டுக்குட்டியை விஷயத்த சொன்னார். ஐயா முத்துராமலிங்க தேவர் தான் வாங்கி கொடுத்து வரி கட்டி
இல்ல, அவர் மதுரை கல்லூரியினுடைய மாணவர். தேவரை வந்து மதுரை கல்லூரி மாணவர் சங்கத்துக்கு அழைச்சு அவரை சிறப்பு பேச்ச உட்காந்து சங்குன்ற தலைப்புல பேச வச்சாரு அப்படின்றதெல்லாம் அவங்க அவரோட நெருக்கமான தொடர்புல இருந்தவங்க பேசுறாங்க.
பேசுறாங்க. இப்ப
நீங்க என்ன உங்க வயசு இருந்த அந்த வீரபாண்டிய கட்டபொம்மன்ல ஒரு வசனம் இருக்கும், சிவாஜி பேசுற மாதிரி சக்தி கிருஷ்ணசாமி ஒரு வசனம் இருக்குங்க. அருங்குளம் சுப்லாபுரம் இதையெல்லாம் அளந்து சர்வே செய்து மீண்டும் எட்டப்பருக்கே சாசனம் செய்வதாக வெள்ளைக்காரர்கள் அறிவித்திருக்கிறார்கள்.
ம்
ஓ, அந்த வெள்ளைக்காரனை பாட்டனாலே முடியாததற்கு இந்த வெள்ளைக்கார பேரனுக்கு ஏன் இந்த வீண் வேலை அப்படின்னு சொல்லுவார்.
ம்
அந்த காலத்துல மகா பெரிய தலைவர்களே ஒத்துக்கிட்டு போன உண்மைய நீங்க இன்னைக்கு புதுசா அரைங்குறையுமா படிச்சுட்டு முழுசா வரலாற படிங்க. ஒரு வட்டார தலைவராக தான் வந்து சேலம் ஜெயிலையும் வேலூர் ஜெயிலையும் டாமோ ஜெயிலையும் அமராவதியிலையும் ராஜமுந்திரியிலையும் ஜெயில கொண்டு அடைப்பாங்களா? 1939 ஜெயிலுக்குள்ள போயிட்டு திருப்பி 45 ரெண்டாவது உலக யுத்தம் முடிச்ச பின்னாலதான் வர்ற.
இந்த விஷயங்கள் எல்லாம்
அவருக்குன்னு ஒரு வரலாறு இருக்கு. அதை வந்து உங்களுக்கு இஷ்டப்பட்டா அதை படிங்க, ஏத்துக்குங்க. ஒரு தலைவரை விமர்சனம் பண்ணும்போது அந்த தலைவரை பத்தியான முழு தகவலும் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. ஆரோக்கியமான விமர்சனம் வரீங்க, சந்தோஷமா இருக்கும். அதை விட்டுக்கிட்டு சும்மா ஏதோ வாய் புளிச்சதோ மாங்காய் புளிச்சதோன்ற மாதிரி எந்தையாவது போற போக்குல எந்தையாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு போறது, எதையுமே ஜாதியா பாக்குற அந்த போக்கு வந்து தப்பான போக்கு.
இல்ல கண்டிப்பா நம்மளுமே தான். இன்னொரு ஒரு கேள்வி அது எனக்குமே உண்டு. ஐயா வந்து தேவரையாட்ட வந்து வரதராஜ நாயுடு வந்து பேசுறாரு, காமராஜரை பரிந்துரை செய்யுங்க அப்படின்னு. அந்த தரவுகள் கூட அது பொய்ன்ற மாதிரியான இதை முன்வைக்கிறாங்க.
இல்ல அவருக்கு அது வந்து காமராஜர் வந்து வரதராஜ நாயுடு வீட்டில் வச்சு தேவரோட பேசுறது அவருக்கு கௌரவ குறைச்சலா அவர் நினைக்கிறாரு. 1952 வந்து ஸ்ரீவில்லிபுத்தூர் பார்லிமெண்ட்ல போட்டி வந்து முதுகுளத்தூர் அசம்பிளியும் போட்டு போட்டு ரெட்டை தொகுதி ஜெயிச்சிடுறாரு. டாக்டர் பி வரதராஜ நாயுடுவுக்கும் தேவருக்குமான நட்புன்றது 1934 தொடங்கிருச்சு. 1934 தொடங்கிருச்சு. 52 முதல்ல தேர்தல் வருது. இந்த தேர்தல் நேரத்தில் தேவர் வந்து அருப்புக்கோட்டை பார்லிமெண்ட்டுக்கும் முதுகுளத்தூர் அசம்பிளிக்கும் போட்டி போட்டு ரெண்டையும் பக்கம் ஜெயிச்சுட்டு அது எம்பி பதவியை ராஜினாமா பண்ணி எம்டி ராமசாமி செட்டியார் நிற்க வச்சு ஜெயிக்க வச்சுட்டார். அவர் எம்பியா போயிட்டார். ஆக அந்த தேர்தலில் முதல் தேர்தலில் காமராஜர் ஸ்ரீவில்லிபுத்தூர் பார்லிமெண்ட்டுக்கு போட்டி போட்டு ஜெயிக்கிறார். அவர் எதிர்த்து போட்டி போட்டது யாரு தெரியுமா? இன்னைக்கு அன்றைக்கு பேசிக்கிட்டு இருக்கீங்களே ஜிடி நாயுடு, அந்த ஜிடி நாயுடு தான் காமராஜர் எதிர்த்து போட்டி போட்டார். அந்த காலகட்டங்கள்லயே அந்த பகுதிகளில் பூரா கிணறு தண்ணி வாளி போட்டு தண்ணி இறைச்சி குடிக்கிறது தான் பழக்கமா இருந்தது. இவர் அந்த பகுதிகளில் பூரா அடிபம்பு போட்டுக்கிட்டு இருந்தாரு சொந்த செலவுல. அதை பூரா ராத்திரி ராத்திரியா காங்கிரஸ்காரங்க அடிச்சு உடைச்சிட்டு போன இதுகள்லாம் உண்டு. அதுல இப்ப வந்து ஜிடி நாயுடு எதிர்த்து காமராஜர் ஜெயிச்சு எம்பியா இருக்கிறாரு. ராஜா அப்போ வந்து 365ன்றது சென்னை மாகாணம், அது பிரிமியர்னு சொல்ற 375ல 65 மெம்பர், 365, அதுல 165 பேர் தான் காங்கிரஸ்காரங்க ஜெயிக்கிறாங்க. அதுல வந்து மாணிக்கவேல் நாயக்கரையும் ராமசாமி படையாச்சியையும் உள்ள சேர்த்துக்கிட்டு தேர்தலில் நின்னோ நியமன மெம்பராவோ வந்து எம்எல்சியாவோ எம்எல்ஏவாவோ இல்லாத ராஜாஜியை கொண்டு வந்து முதலமைச்சரா பதவியேற்க வைக்கிறாங்க காங்கிரஸ் கொல்லப்புறம் வழியா. அதுக்காக தான் அந்த காலத்துல திகாவுல இருந்து திமுகல இருந்து எல்லாரும் கொல்லப்புறம் வழியா ஆட்சிக்கு வந்தவர் அப்படின்னே பேசுவாங்க. அவர் 54ல ஒரு குலக்கல்வி திட்டம்னு காலையில படிப்பு மாலையில தொழில் கல்வி அப்படின்றது ஒரு திட்டத்தை கொண்டு வந்தாரு. அது வந்து ஒட்டு மொத்தமா எதிர்ப்பா இருந்தது. அதை மீறி அதுக்கப்புறம் வந்து ஒரு மாற்று அரசியல் வரணும் அப்படின்றதுக்காக முயற்சி பண்றாங்க. அதுல இதுவரைக்கும் பிராமணர்கள் ஆட்சியில இருந்துட்டாங்க. ஏன்னா 37ல ராஜாஜி தான் முதலமைச்சர், அதுக்கப்புறம் அமைஞ்ச ஆட்சியிலையும் இவர் தான் முதலமைச்சரா இருக்கிறாரு.
ம்.
அதனால ஒரு நான் பிராமின் ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற ப்ரொபோசலை முன் வச்சு காமராஜர் எல்லா தலைவர்களையும் சந்திக்கிறார், ஈவேரா உள்பட. ஈவேராட்ட எத்தனை எம்பிக்கள் எம்எல்ஏக்கள் இருந்தாங்க? ஃபார்வர்ட் பிளாக்குக்கு துவக்க காலத்துல இருந்தே ஓட்டு வாங்கி நாட்டை பிடித்து விட முடியும் என்ற நம்பிக்கை இல்லாத கட்சி ஃபார்வர்ட் பிளாக். அரசியல் ரீதியான இராணுவ ரீதியான ஆட்சி மாற்றத்தை எதிர்பார்த்துக்கிட்டு இருந்ததுதான் ஃபார்வர்ட் பிளாக். ஆனாலும் எங்களுக்கும் மக்கள் மத்தியிலே செல்வாக்கு இருக்கிறது என்றதை காண்பிப்பதற்கும் இந்த ஜனநாயக செட்டப்பில் மக்களுக்கான காரியங்களை செய்வதற்கும் இந்த தேர்தலில் ஓரிரு இடங்களில் மட்டும் போட்டியிட்டு எங்களுடைய மக்களுக்கான கோரிக்கைகளை பேசக்கூடிய வசதியை நாங்கள் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம் சொல்லி தேவரே பேசியிருக்கார்ப்பா. ஏன் அதுல 3 பேர் தான் 4 பேர் தான் அப்படின்னு 3 பேர் 4 பேர் இல்ல, அவர் ஒரு மக்கள் செல்வாக்கு படைத்த தலைவர். அவர் மூலமா நமக்கு ஒரு எதிர்ப்பு வந்துவிடக் கூடாது என்பதற்காக இவர் இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் வேலைகளை எல்லாம் காமராஜர் அந்த காலங்களிலே செய்கிற பழக்கம். ஒவ்வொரு ராஜா வந்து சத்தியமூர்த்தி அப்படின்னா சத்தியமூர்த்தி தலைவராக வந்தோம்னா அவரோட ஒட்டிக்கிடுவார். தேவரோட இருந்தார், அவர் கூட ஒட்டிக்கிட்டாரு. அவரை தீரர் சத்தியமூர்த்தின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த தீரர் சத்தியமூர்த்தி 1937 வந்து கானாடு காத்தான்ல பேச போகும்போது அண்ணாமலை செட்டியார் ஆட்கள் வந்து அவரை பேச விடாம துப்பாக்கியை அந்த சப் இன்ஸ்பெக்டர் துப்பாக்கியை காமிச்சு விரட்டி விட்டுருவான். மறுநாள் தேவர் போய் சா கணேசனுக்காக ஒரு அடிமட்ட தொண்டர் காங்கிரஸ்காரர் பின்னால வந்து கம்பன் அடிப்படின்னு பேசப்பட்டவர், சுதந்திரா கட்சியா இருந்த தேவருடைய சீர்திருத்த கட்சியில இருந்தாரு, சுதந்திரா கட்சியா மாறினாரு. அவர் பின்னால கம்பன் அடிப்படையா கம்பனுடைய இலக்கிய ஆர்வலரா இருந்தவர். அந்த சாவணா கணேசனுக்காக ஆதரவாக அண்ணாமலை செட்டியாரை எதிர்த்து அந்த சத்தியமூர்த்தி பேச முடியாத மேடையிலே பேசி வெற்றி கண்டவர் பசும்பொன் தேவர். அதனாலதான் சத்தியமூர்த்தியே கானாடு காத்தானில் காங்கிரஸை காத்தான்னு சொல்லி உங்க தலைவருக்கு தலைவர் சொல்லி இருக்கிறாரு தேவரை. தேவருடைய பெருமை என்னன்னு சொல்லி புரிஞ்சுக்கங்க. அதனால இந்த ஒரு எதிர்ப்பு இல்லாத ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும்னு காமராஜர் திட்டம். அதை பெருந்தன்மையா நான் இப்போ தேவரை வந்து நேர்ல பாக்குறேன்னு சொல்லி சொல்றாரு. இவர் பெருந்தன்மையா அவர் இன்னைக்கு காங்கிரஸ் தலைவராக இருக்கிறார். ஒரு வந்து அவரோட அவர் வந்து என்னைய வந்து பார்க்குறதோ நான் அவரை போய் பார்க்குறதோ ஒருத்தருக்கு ஒருத்தர் கௌரவ குறைச்சலாக தோணலாம். அதனால பேசணும்னா நான் உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சு பேசிக்கிருவோம் அப்படின்னு வரதராஜ நாயுடு வீட்டில் வச்சு தான் ரெண்டு பேரும் சந்திக்கிறாங்க, பேசுகிறாங்க. இதை அந்த காலத்து எல்லா பத்திரிகைகளிலும் எல்லா தலைவர்களும் இது பேசப்பட்ட வரலாறு. அதில் அவர் நேரடியாகவே சொல்லிடுறார், படித்தவங்க இருந்து அரசியல் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவராக இருக்கிறதுல எனக்கு ஆட்சேபனை இல்லை. முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் அது படித்தவங்க இருந்து அரசியல் பண்ண வேண்டிய, நிர்வாகம் பண்ண வேண்டிய இடம். அதனால அதை பார்த்து செய்யுங்க, எதிர்ப்புன்னு சொல்லலை, அவர் பார்த்து செய்யுங்கன்னு சொல்லியிருப்பாரு நட்பின் அடிப்படையில். இது அரசியல் தலைவர்கள்ட்ட இருந்து ஏன் பின்னால எம்ஜிஆரும் கருணாநிதியும் எவ்வளவு மோசமான எதிர்ப்பு சக்தியா இருந்தாங்கன்றது தெரியும். சில காரியங்களை அவர் நேர கலைஞரை முதல்ல பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார்ன்றதெல்லாம் இருக்கு, அறிஞ்ச விஷயம்.
நம்ம அறிஞ்சதுதான். இப்ப இந்த சந்திப்பு வரதராஜ நாயுடு பசும்பொன் ஐயா 2 பேர் தான் சந்திச்சாங்களா? அந்த சந்திப்புல காமராஜர் கலந்துக்கிட்டாரா?
காமராஜர் இருக்கிறார், 3 பேர்.
இருக்கிறார்.
ஆமா, வரதராஜ நாயுடு வீட்டில தான் சந்திக்கிறாங்க, காமராஜரும் இருக்கிறாரு, நேரடியாவே சொல்லிடுறார்.
மூணு பேருமே.
இது வாஸ்தவமா நடந்த உண்மை. இதுல ஒண்ணும் கௌரவ குறைச்சலுக்கான எதுவுமே இல்லை.
கண்டிப்பா.
இது கௌரவ குறைச்சல்.
இதை ஏன் மறுக்கணும்னு தெரியல.
இது ஏன் அது எதை எடுத்தாலும் மறுக்கணும்னு அந்த தம்பிக்கு துவக்க காலங்கள்னு நான் சில இதுகளையெல்லாம் பார்த்துருக்கிறேன். ஒரு ஆர்வமா படிக்கணும்ன்ற ஆர்வம் இருக்கு. அதே மாதிரி நான் வந்து ராபர்ட் ஹார்ட்கிரேவ் புத்தகம் வந்து சொன்ன உடனே அந்த புத்தகத்தை படிச்சுட்டு பேசுறாரு, அரையும் குறையுமா முழுசா படிக்காமலே. அதெல்லாம் ஒரு ஆர்வம் இருக்கு. நல்லா வளர வேண்டிய தம்பி, நல்ல கருத்துக்கள் சொல்லணும்னு நினைக்கிறீங்க, முழுசா தெரிஞ்சுக்கிட்டு சொல்லுங்க. ஒரு தலைவர்களை எந்த அளவுக்கு இருப்பாங்க அப்படின்றத உணர்ந்து பேசுங்க. இன்னைக்கு ஆக வந்து தமிழ்நாட்டிலேயே, இந்தியாவிலேயே, உலகத்திலேயே ஒரு தலைவனுக்கு எந்த எதிர்பார்ப்பும் இல்லாம கூடுற கூட்டம், மக்கள் செல்வாக்கு படைச்ச தலைவர் அப்படின்னா முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான். லட்சக்கணக்கில் இன்னைக்கு வரைக்கும் கூடிக்கிட்டு இருக்கான். அதை வந்து இப்போ ஒரு மக்கள் தலைவரை எந்த மாதிரி நீங்களும் என்னென்னமோ எல்லாம் பண்ணி பில்டப் பண்ணி எல்லாம் பாக்குறாங்க. மிச்சம் அரை மணி நேரத்துல, ஒரு மணி நேரத்துல, அரை நாள்ல அதுகள் முடிஞ்சு போயிருது. 1955ல பர்மாவில் 36லயே பர்மா இவர் வெற்றி பெற்ற உடனே பர்மா தமிழர்கள் பூரா அவர் அழைச்சிருவாங்க. அவர் வட்டார தலைவரை கொண்டு போய் பர்மாக்காரன் கூப்பிடுவாங்களா வெளிநாட்டுல? பர்மாவுக்கு, இலங்கைக்கு அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் இவரை வரவேற்றாங்க. அந்த காலத்துல வேற எந்த தலைவருக்கும் சினிமா படம் கிடையாது, காந்தி நேருவை தவிர. நேதாஜி இருந்தாருன்னா அவர் ஆசாத் ஹிந்த் சர்க்கார் அரசாங்கம் இருந்தது, அவரை பத்தியான டாக்குமெண்ட்ரிகள்லாம் இருந்தது. இதெல்லாம் கடந்து ஒரு தலைவருக்கு டாக்குமெண்ட்ரி படம் இருந்துச்சு, சினிமா படம் இருந்துச்சு, பாடல்கள் இருந்துச்சுன்னா அது முத்துராமலிங்க தேவருக்கு மட்டும்தான் இருந்துச்சு.
இந்த வரலாறுகளை அந்த சம காலத்துல பேசணும். நீங்க என்னவா இருந்தீங்க, உங்க சமுதாயம் அன்னைக்கு என்ன நிலையில இருந்தது, அன்னைக்கு இருந்த சூழ்நிலை என்னமா இருந்தது, காமராஜரோட இருந்த ஆட்கள்லாம் எப்படி இப்படி ஆட்கள் அவரோட இருந்தாங்க, இவருடைய அரசியல் என்னமா இருந்தது, ஏன் அப்புறம் ராஜ வந்து 69ல சிண்டிகேட் இண்டிகேட்டுன்னு ஏன் பிரிஞ்சது, இவ்வளவு அரசியல்ல வந்து ஒவ்வொரு காலப்போக்குல ஒவ்வொரு நிலைப்பாடுகள் மாறி மாறி வந்திருக்கும். எல்லாரும் ஒரே மாதிரி இருந்துச்சுன்னா அது தேவர் மட்டும்தான் தன்னுடைய வந்து அரசியல் கொள்கையில நெளிவு சுழிவு இல்லாம ஒரே நேர்கோட்டுல பயணம் செஞ்சவர்னா அது பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான். அவருக்கு வந்த நெருக்கடிகளுக்கெல்லாம் காரணமும் அவர் நேர்மையா இருந்தது மட்டும்தான். அவர் சரியா இருந்திருந்தா, இப்ப சந்தர்ப்ப சூழ்நிலைக்கு போயிருந்திருந்தா ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார், ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார் அவர் இவரை விவசாயத்துறை அமைச்சராக பதவியேற்றுக்கங்கன்னு கேட்பாரு. குமாரசாமி ராஜா கேட்பாரு. நல்லவங்க இருந்து பண்ண வேண்டியது, உங்களை விட நல்லவன் யார் இருக்கிறா, நீங்க ஆட்சி செய்யுங்க, உங்களுக்கு உதவியா இருப்போம்னு தான் சொல்லியிருப்பாரு. சத்திய ஞான சபை ஆரம்பிக்கும் போது, வள்ளலாருக்குரிய சத்திய ஞான சபை ஆரம்பிக்கும் போது அதுல ஓமாந்தூர் ராமசாமி ரெட்டியார், தேவர், கிருபானந்த வாரியார், சுத்தானந்த பாரதியார், ஜிடி நாயுடு எல்லாருமே இருப்பாங்க. அவருடைய போக்கு, அவருடைய அரசியல், அவருடைய ஆன்மீக அரசியல், இதுகெல்லாம் ஒரு தனி. இதை முதல்ல தெரிஞ்சுக்கிறதுக்கு மனசு பக்குவப்படணும். படுங்க, படிங்க, நிறைய தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் விமர்சனம் பண்ணுங்க. தேவருடைய சட்டமன்ற பேச்சுகள் இருக்கு, பாராளுமன்ற பேச்சுகள் இருக்கு, அவருடைய இது முன்னுக்கு பின் முரணா என்னவாவது இருக்கா அப்படின்றத அதை படிச்சுட்டு விமர்சனம் பண்ணுங்க. சும்மா அது சொல்லிட்டாங்க இது சொல்லிட்டாங்கன்னு பேசுறதுல தப்பு. அந்த ஜாதியில பிறந்துட்டதுனால முத்துராமலிங்க தேவருக்கு பெரிய பேர் கிடையாது. அவருக்கு முன்னால மிகப்பெரிய ராஜாக்கள், மிகப்பெரிய பண்டிதர்கள், படிப்பாளிகள் எவ்வளவோ பேர் இருக்கிறாங்க.
எவ்வளோ கண்டிப்பா
அவருடைய நல்ல ஒழுக்கம், கொண்ட கொள்கையில் மாறாதது, எதிரிகளோடு எந்த நிலையிலும் சமாதானம் செய்து கொள்ளாத ஒரு தலைவராக இருந்ததால் தான் இன்னைக்கும் போற்றப்படுறார். அதை புரிஞ்சுக்கிட்டு உக்காந்தீங்கன்னா நல்லா எதிர்காலத்துல நல்லா இன்னைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில என்னவா இருக்கு. நாங்க காமராஜரை வந்து ஆரம்ப காலத்துல நான் சின்ன பையனா இருக்கும்போது மேடையில பேசும்போது ஒரு மாதிரி வந்து இன்விகுதி போட்டு பேசுறப்பா அதுகெல்லாம் இருந்தது. எங்க தலைவர் மூக்கையா தேவர் பார்த்துவிட்டு, உன் வயசு என்ன, இதெல்லாம் சொல்ற, அவர் எவ்வளவு வந்து முக்கியமான அவருடைய தொண்டு சிறப்பு, தேசபக்தி இதுகெல்லாம் கணிச்சுத்தானே தேவர் பக்கம் வந்து அவரை ஆதரிச்சிருக்கிறாரு. தேவரை ஆதரிச்ச ஒரு தலைவரை நீ வந்து உன் வயசு பார்க்காம ஒரு பெரிய மனுஷனை இப்படி எல்லாம் பேசலாமா அப்படின்னு எங்களை திருத்தி விட்டுருப்பாங்க. உதாரணத்துக்கு சொன்னா, உன்னைய மாதிரி இப்ப ஒரு சின்ன பையனை வச்சுக்கிட்டு என்னைய திட்டுனா உனக்கு பொறுத்துக்குருவியா?
அதனால எந்த இடத்துல இன்விகுதி போட்டு பேசக்கூடாது அப்படின்னு சொல்லி எங்க தலைவர்கள் எங்களை அந்த மாதிரி வளர்த்துருப்பாங்க. நாங்க அந்த வழியில தான் வந்துகிட்டு இருக்கோம். அதனால நீங்க யாரோ வட்டார தலைவர் சொல்றாரு, வட்டார தலைவர்னு சொன்னாருன்னு அதவே திருப்பி திருப்பி அது மரகலந்த ஆட்கள். எது பேசுறோம் என்னன்றது தெரியாமலேயே பேசுற சில பேர் வன்மத்தை வச்சுக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கிற ஆட்கள்லாம் இருக்கிறாங்க. அவங்களையெல்லாம் பிறந்துட்டு இயல்பா ஒரு ஆய்வு மனப்போக்கோட தலைவர்களை வந்து படிங்க, படிச்சுட்டு விமர்சனம் பண்ணுங்க என்று கேட்டுக்கொண்டு எல்லோ லோட்டஸுக்கும்
உண்மையிலே அது இது இந்த விஷயத்துல வந்து நானுமே வந்து இந்த விஷயங்களை பேசணும் உங்கள்கிட்ட அப்படின்றது தான். இப்ப பொதுவாக வந்து முத்துராமலிங்க தேவர் வரலாறு பேசும்போது ஆளாளுக்கு ஒரு தரவுகளை எடுத்து பேசுகிற போக்கு இருக்கு.
சொல்லு.
அதை உடனே மறுத்து பேச வேண்டிய ஃபார்வர்ட் பிளாக் வந்து அமைதியே காத்துக்கிட்டே இருக்கு. ஆனா அதற்காக நீங்க ஒரு மூத்த தலைவராக இருந்து உடனே வந்து ஊடகத்துல இதுக்கான விளக்கம் கொடுத்ததுக்கு மிக்க நன்றி, உங்களுக்கு மிக்க நன்றி. ஏன்னா தேவரையா அவருடைய வரலாறு என்பது இந்தியாவினுடைய வரலாறுன்னு தான் நான் பார்க்கிறேன். ஏன்னா ஐயா தேசத்தந்தை நேதாஜியுடைய வரலாற்றோடு அது இயைந்த வரலாறு.
கண்டிப்பா.
அது இன்றைய கால சூழலையும் இன்றைய ஒரு சாதிய பெருமிதங்களான பார்வையோடு நேற்று நடந்த வரலாறுகளை பார்த்து சிறுமைப்படுத்துவது, தேவையற்ற விவாதிப்பது, வட்டார தலைவர் என்ற புது வார்த்தையோடு ஒரு தேசிய தலைவரை விமர்சிக்கிறதெல்லாம் வந்து ரொம்ப வருத்தத்துக்குரிய போக்கு. அது மாறும் நினைக்கிறேன். மிக்க நன்றி, மிக்க நன்றி.
கண்டிப்பா. ஏதோ தான் தொடர்ந்து நாங்கள் இப்போ வந்து ஃபார்வர்ட் பிளாக் மேடைகளில் எனக்கு விவரம் தெரிஞ்ச காலங்கள்லேருந்து பேசிக்கிட்டு இருக்கிற விஷயங்களாகவே இருந்தாலும், இன்னைக்கு ஒரு பொது தளத்தில் உலகம் பூரா இன்னைக்கு எல்லோ லோட்டஸ் மூலமாக பழைய வரலாறுகளை மிகைப்படுத்தாமலும் மறைக்காமலும் உள்ளது உள்ளபடி சில செய்திகளை நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுகளை உங்கள் மூலமாக இன்னைக்கு உலகம் பூரா தெரிஞ்சிருக்கேன். இல்லைன்னா நவமணி வந்து இந்த இவங்க சொல்கிற மாதிரி ஃபார்வர்ட் பிளாக்ல ஒரு தலைவர் முன்னால மாநில தலைவராக இருந்தார், இப்போ என்னவா இருக்கிறார், யாரை பற்றியும் அதை பற்றியும் எனக்கு அதெல்லாம் அதில் ஆசையும் இல்லை, அக்கறையும் இல்லை. நான் ஒரு தேவருடைய தொண்டன். என்னுடைய ஆய்வுகள் அப்படின்னா என்னுடைய தலைவர்களை கூட நாம் வந்து புத்தகம் எழுத சொன்னதுலையும் சரி, இதுகளெல்லாம் நிறைய என்னுடைய ஏஆர் பெருமாள் எனக்கு ஆசானவர்.
ஆமா.
அவரை புத்தகம் வரலாறு எழுத வச்சது அப்படின்றது பெருமை கூட எனக்கு உண்டு. அதுல என் தலைவர் புத்தகத்துல நான் அணிந்துரை எழுதக்கூடிய ஒரு வாய்ப்பு வேற யாருக்கும் வந்திருக்காது. அது நான் அந்த அளவுக்கு சரியா இருந்ததுனால தான் இன்னைக்கு என்னைய விட 95 வயசு 96 வயசுல இருக்கக்கூடிய பெரியவங்கெல்லாம் இருக்கிறாங்க. அவங்கெல்லாம் சில இதுகளில் வந்து தொகுத்து சொல்ல முடியாம இருக்கலாமே தவிர இதை பூரா பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உள்ளவங்களா இருக்கிறாங்க, பெருமைப்படுறாங்க. அதனால எனக்கு இருக்கிற ஒரே அடையாளம் தேவர் திரு தொண்டன்ற மட்டும். அதை நம்ம தேவர் ஏஆர் பெருமாளோட நின்றுடாம அதையும் படிச்சுட்டு அவருடைய மாணவனா மேலும் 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 தகவல்களை சேகரிச்சு இன்னும் நான் தேவரோட வந்து நிறைய பூரா தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்றதெல்லாம் இல்லை, இன்னும் தேடிக்கிட்டு இருக்கேன். ஆவண ரீதியா என்னென்ன கிடைக்கும் அப்படின்னு சாதாரண பிட்டு பேப்பர்ல இருந்து எல்லாத்தையும் அவர் சம்பந்தப்பட்ட தலைவர்கள் அண்ணாதுரையா இருந்தாலும் சரி, காமராஜரா இருந்தாலும் சரி, ஈவேராவா இருந்தாலும் சரி, அந்த சமகாலத்து தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எல்லாத்தையும் படிச்சுக்கிட்டு அங்கங்க எங்கெங்க தேவர்ன்ற பேர் சொல்லப்படுது அப்படின்னு நான் தேடி எடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு ஆராய்ச்சி மாணவனா தான் இருக்கிறேன்னு தவிர, நாம வந்து பெரிய ஒரு தலைவர் அப்படின்ற அந்த கித்தாப்போ பெருமையும் எனக்கு சேர வேண்டிய அவசியமும் இல்லை.
ம்.
நான் என்னைக்கும் தேவர் தொண்டனாவே இருக்கிறேன். அந்த என்னுடைய கருத்துக்களை நீங்க உலகத்துக்கு கொண்டு போய் சேர்க்கிற ஒரு புனிதமான பணியை செய்கிற உங்களையும் தம்பி ஜெயக்குமார் அவர்களையும் இந்த நேரத்திலே பணிந்து வணங்கி நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி. ஜெய்ஹிந்த்.